வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. சண்டேனாலும் ஒரு ரிலாக்ஸ் தான். ஓகே, இது வந்து புரட்டாசி சண்டே. சில பேர் நான்வெஜ் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. மேக்ஸிமம் எங்கள் நம்ம இதில் வந்து சென்னையில் வந்து சென்னை, ஆந்திரா, அதை சுற்றி இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து புரட்டாசி மாதம் வந்து என்ன சாப்பிட மாட்டாங்க இல்லையா? Right, okay. அப்புறம் இன்னொரு குட்டி நியூஸ் என்னென்னா, ஒரே நிமிஷம், வெளியே சத்தமாக இருக்குது, வெளியே கொஞ்சம் சத்தமாக இருக்குது. அதான் இங்கே கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ஸ்டாண்டெல்லாம் கிடையாதுங்க. எந்த இடத்துல ஃபோன் வைக்கணும், எந்த இடத்துல இருக்கோ அங்கே வச்சு பேசுறது. நேற்று ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு. காஞ்சிபுரம் மடம் சஞ்சீவ ராஜ சுவாமிகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? சஞ்சீவி ராம சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் ட்ரஸ்ட்டு மடம் வச்சுருக்காரு. அவர் வந்து நம்ம வடிவேல் சாருக்கு ஃபோன் பண்ணி என் நம்பர் கேட்டிருக்காரு, என்கிட்ட பேசணுன்ட்டு. எதுக்குன்னு தெரியல. ஒரு ப்ரோக்ராமாக இருக்கா, ப்ரோக்ராமுக்கோசரமா இல்லாட்டி தெரியல எனக்கு. என்னை பற்றி என்னுடைய வீடியோ பார்த்துட்டு என்னை பற்றி பேசுகிறதுக்கா, இல்லாட்டி இந்த ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா அதை பற்றி எதனா பேசுகிறதுக்கா, இது வரைக்கும் தெரியல. இன்றைக்கி காலையில் ஒரு 10 மணிக்கு இந்த இதுங்க நம்ம ஈக்காடு தாங்கல் ஜெயா டிவி ஆஃபீஸ், அது முன்னாடி ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அதுக்கு முன்னாடி அடையாறு அனுபவம்னு ஒன்று இருக்குது அந்த மெயின் ரோட்லேயே. அங்கே வந்து என்னை பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து அவர் வேந்தர் டிவியில் ஏதோ இன்டர்வியூ இருக்கான், டெய்லி டிவியில் வர்றாரு அவர். சஞ்சீவி ராஜசுவாமிகள் டெய்லி டிவியில் வர்றாரு. நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்களேன், அவர் பேர் போட்டு பார்த்தா வரும். எது கூப்பிட்டுருக்காரு தெரியல, போய் பார்த்துட்டு பேசிட்டு என்னன்னு விளக்கம் கேட்டு வரேன். நம்மளுக்கு எந்த உதவியும் வேணாங்க, நம்மளுக்கு ப்ரோக்ராம் இருந்தால் போதும். நம்மளுக்கு புதிய பறவைகள், புதிய பறவைகள் டீம் எங்களது. நான், வடிவேல் சேகர், சிம்மு மதன், அஜித் செந்தில், நிறைய பேர் இருக்கும். லுக் லைக் எம்ஜிஆர், சிவாஜி, நகர் நட்சத்திரங்கள், புதிய பறவைகள் எங்களுடைய பேனர் பேர். அந்த பேனரில் வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு திருமண நிகழ்ச்சி, ஒரு ட்ரஸ்ட் நிகழ்ச்சி, ஒரு பர்த்டே எது இருந்தாலும் நாங்கள் சிறப்பாக நிகழ்ச்சிகள் செஞ்சு தரோம்னு சொல்லி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீடியோலையும் நான் வந்து தம்ப்நெயிலில் அந்த புதிய பறவைகள் ஸ்டைலில் போடுறேன், ஓகேங்களா? அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள்.
அதான் இன்றைக்கி போகிறேன், அதுதான் எதுக்கு அதுதான் போகிறேன். போயிட்டு பார்த்துட்டு பேசிட்டு என்ன டீட்டெயிலும் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஆக்சுவலாக எனக்கு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தா நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பெருசாக எந்த உதவியும் வேண்டாம், ப்ரோக்ராம் கொடுத்தா போதும். ப்ரோக்ராம் கொடுத்தோமா அதில் வடிவேல் சேகர் நான் நல்லா இருக்கேன், ஆளுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காசு கிடைக்கும், அவ்வளோ. ஒரு நகல் கலைஞர், கஷ்டப்பட்ட நகல் கலைஞர் காசு கிடைக்கும், அவ்வளோதான். நம்ம வடிவேல் சேகர் வீட்டை கூட நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இல்லையா, பார்த்துருப்பீங்க. தெரியாதனமாக அவருடைய ஆக்சுவலாக ஹேண்டிகேப் மாற்றுத்திறனாளி, அவருடைய சர்டிஃபிகேட் நான் தெரியாதனமாக போட்டேன். போட்டோன்னா யூடியூப்லேருந்து அதை வந்து எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி பர்சனல் இன்ஃபர்மேஷன் தரக்கூடாது. நம்மளுக்கு சத்தியமாக தெரியாது, அது என்னன்னு கூட தெரியாது. கேஷுவல் எல்லாம் வீடியோ எடுத்து போகிறோமா அதையும் போட்டேன். கடைசியில் அது 11,000 12,000 பேர் பார்த்துருக்காங்க. அப்புறம் மெசேஜ் வந்தோன்னா அவங்களும் டெலிட் பண்ணிட்டாங்க, நானும் டெலிட் பண்ணிட்டேன். அப்போ புதுசாக மறுபடியும் போட்டிருக்கேன் வடிவேல் சேகர் பற்றி. அவர் கஷ்டப்படுறது எப்படி, இத்தனை கிட்டத்தட்ட 30 வருஷம் ஃபீல்டில் இருக்கார், மாற்றுத்திறனாளி, இந்த அளவுக்கு எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி மாதிரி ரஜினி, எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி மாதிரி போடுவார், வடிவேல் மாதிரி போடுவார், பெருமாள் வேஷம் போடுவார், கிருஷ்ணர் வேஷம் போடுவார். இப்போ நான் வந்து விநாயகர் வேஷம் போடுறதுக்கோசரம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது பார்த்துருப்பீங்க, அதை வாங்கி வரணும். அது 3500 ரூபா. அது ஒரு ப்ரோக்ராம் போனால் ஒரு கிடைக்கும் இல்லையா, அந்த காசில் அந்த பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வீடியோ ஷார்ட்ஸ் கூட போடுறோம் பாருங்கள். ஓகே, அதுக்கப்புறம் வந்து நேற்று நானும் ஒய்ஃபும் ஒரு வீடியோ பண்ணோம், black and white video பண்ணியிருக்கோம். அது இன்றைக்கி 11 மணிக்கு யூடியூப் ஷார்ட்ஸில் வரும், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? அது அந்த நானும் ஒய்ஃபும் அதை பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டோம். அது சிரிச்சதே ரெக்கார்ட் ஆகிருக்கு. சரி அப்படியே போட்டு விட்டேன் எப்படின்ட்டு. ஓகே, கீழே போகலாம் வாங்க. நான் பேசினா தொண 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 பேசின்னு இருப்பேன். கீழே தம்பி எந்திரிச்சிட்டு பண்ண நினைக்கிறேன். பால் வாங்கிட்டு வரணும். அப்புறம் ஒரு பால், அவ்வளோ. ஒரு பால் இருக்குது, ஒரு பால் ஒரு தயிர், வேறு எதனா லிஸ்ட் எழுதி வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு வரணும். வாங்க கீழே போகலாம். நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில் இல்லை. உசுரே நீதானே நீதானே கடலா. Suri, good morning.
Good morning.
காலையிலேருந்து ஏன் காப்பி குடிக்கிற? வேலை செய்யல. வேலை என்ன பார்க்குறேன்?
ஐயோ,
என்ன பார்க்குறேன்? என்ன பார்க்குறேன்னு இருக்க?
பாட்டு.
யார்? எம்ஜிஆர் அவரு?
சிவாஜி.
ஏய் நல்லா பாரு.
பாட்டு
பாரு, எம்ஜிஆர் தானே?
பாட்டு
பாட்டு பார்த்துட்டு இருக்கியா? எப்போ எந்திரிச்ச?
அத்தை சாமி நாள்.
தலைகணி எடுத்துடவா? இன்னைக்கு சாமி நாளா?
தாடி மச்சே எட்டு நக்கா.
ஆஹா, இந்த ஞாயிற்றுக்கிழமை தாடி மிஸ் ஹெட்டோஸ்.
ஆ, விநாயகர் தினம் இந்த சதுர்த்தி விரதம் நிறுத்தி மாதத்துக்கு ஒரு தடவை விரதம் இருப்பாங்க.
சதுர்த்தி.
சதுர்த்தி அது விரதம் அது. அவன் அந்த விநாயகர் சிலை பார்த்துட்டு விநாயகர் சதுர்த்தி நினச்சிட்டு இருக்கான். டெய்லி ஒரு ஃபோட்டோ போடுறாங்க இல்லையா, அதை பார்த்து சொல்கிறான். தாடி மீசை எடுத்துறேன் இன்னைக்கு என்ன? ஓகே. இப்போ சொல்லு. మీరు சொல்ற போகிற சொல்லு. మీరు சொல்லு சார்.
Me.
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 Ano guana tu?
சரி, சரி, சரி. கொஞ்சம் இருங்க, வருவான், வரும்.
கை.
வர சொல்லு.
கை சும்மா.
அவன் கஷ்டப்பட்டு குடிக்கிறானே, நான் வாயில் ஊத்துட்டான்னு. வணக்கம் சொன்னியா? சரி, தண்ணி குடிச்சிட்டானு சொல்லு. தண்ணி, தண்ணி குடிச்சிடு, தண்ணி குடிச்சிடு. காலைல எழுந்திரிச்சோன்னு நம்ம சொல்ல தேவையில்லைங்க, அவன் குடிச்சிருவான். ம். ஐயோ, ஐயோ. பார்த்தீங்களா, சும்மா லேசாக அக்களுக்கு வச்சு இப்படி போட்டு உடைக்கிறான். என் மேலே ஃபுல்லாக தண்ணி.
Ano guana tu? Ano guana?
அவனுக்கு ஷேவ் பண்ணி, குளிப்பாட்டி, டிஃபன் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, நைட்டு டிஃபன் கொடுத்து, பனியன்லாம் வாங்கி கொடுத்து, லுங்கி வாங்கி கொடுத்து, நான் போகிறப்பெல்லாம் கேமரா பார்த்து பேசி, கழுவிட்டு, யூரின் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, இப்போ கூட பாருங்கள், யூரின் பேக் மாற்றணும், புது பேக் வாங்கி கொடுத்தேன்.
கை சும்மா. கை சும்மா, கை சும்மா. கொக்கா கொக்கா. சும்மா கொக்கா கொக்கா கால கொக்கா கொக்கா.
இவ்வளோத்தையும் செஞ்சால் என் மேலே வாட்டர் பாட்டில் தூக்கி அடிக்கிறான்.
கொக்கா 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 கொக்கா.
வா.
கொக்கா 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 மக்கா கொக்கா. கொக்கா.
நான் குறுக்க வரலையே, நீங்கள் குறுக்க வர வழி உனக்கு. சரி சரி, விடு, விடு, விடு.
கொக்கா கொக்கா.
வலிக்குதே. என்னை வந்து அண்ணான்னு சொல்ல மாட்டான், வாடா போடா தான் சொல்லுவான். என்ன சொல்லி பாருங்க, மேலே தண்ணி தூக்கி அடிக்கிறான். நான் ஆசை அக்கல்ல கை வச்சேன். இப்போ நான் ஷேவ் பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குது. அண்ணான்னு சொன்னால் போதும், அது கூட சொல்ல மாட்டான். ஒரு வாட்டி சொல்கிறேன் பாருங்க. ஏ, ஆ!
கொக்கா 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 கொக்கா.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, டைம் ஆகுது. ஆ ஆ ஆ.
தாடி தாடி தாடி.
சரி, வணக்கம், வணக்கம் சொல்லு.
வாங்க தாடி.
சரி, வணக்கம் சொல்லு.
வாங்க தாடி, வாங்க வாங்க தாடி.
கண்ணு தண்ணி வந்துச்சு. ஓகே, டைம் ஆகுதுங்க. உங்களை சுடு தண்ணி வச்சுட்டு
டியா டியா தாடி டியா.
இவனை ஷேவ் பண்ணிட்டு.
வாங்க வாங்க தாடி தாடி.
ஏங்க வணக்கங்க.
தாடி.
உங்களால் முடிஞ்ச ஒரே ஒரு ஹெல்ப் எனக்கு பண்ணுறீங்களா? வீட்டுக்கு வந்து சூர்யாவை பாபுவை அடிக்க வேணாம், அண்ணான்னு கூப்பிடுங்க, அது மட்டும் சொல்லுங்க.
ஆ தாடி தாடி.
தாடி தாடி இருந்தால் பிடிச்சி வலிப்பியா?
தாடி கே தாடி.
நான் உன்னை பிடிச்சி வலிக்குதா?
ஆமா.
தாடி பிடிச்சி உன்னால் வலிக்க முடியல.
இல்ல. எனக்கு இல்ல. இல்ல. இல்ல.
பார்த்தீங்களா, உடம்பு ஃபுல்லாக தண்ணி தூக்கி அடிக்கிறேன். சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. அப்புறம் பார்க்க சொல்லு. கடைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் பேசலாம். பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
வணக்கம் கூட சொல்லுங்க உங்களுக்கு.
வணக்கம்.
ம். சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு முதல்ல. சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
ம்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
அக்கா தங்கச்சி நல்லா இருக்காங்களா? அண்ணன் தம்பி நல்லா இருக்காங்களா? சரி, இரு, இரு.
அப்பா அம்மா நாளைக்கு.
அடுத்த வீடியோவில் நீ சொல்லலாம். நான் கடைக்கு டைம் ஆகுது, நான் வெளியே போகணும்.
நிக்க நீ காப்பி. நிக்க நிக்க காப்பி.
டீ காப்பி ஆ பேசி ஆகணும். ம்.
இன்னைக்கு டீ காப்பி.
ம்.
நைட்டு காலேஜ் நைட்டு இட்லி சாப்பாடு அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு முறுக்கு சேட்ரசை பருப்பு கொத்தமல்லி
லட்டு, முறுக்கு, யோ, இவ்வளோத்தையும் சாப்பிட்டா வயிறு வெடிச்சிடும். ம்.
கங்குக்காய் முக்கக்காய் கத்திக்காய் முட்டை.
ஆ ஓகே.
முட்டை சப்பாத்தி.
அப்புறம் வேல்முருகன் சொல்லிட்டு ஒரு பிரதர், அவர் நேற்று ஒன்று ரொம்ப கேட்டார்.
அம்மாச்சி பழம்.
ஆமாம், வேல்முருகா.
வேற வேலு முருகா.
நேற்று அவர் வந்து இந்த ஏஎம் ஸ்டுடியோ கிட்ட அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் போய் பார்த்துட்டு பேசினேன். கலைஞர் நகர் படம் பண்ணுறப்போ அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். இப்போ அவர் தங்க மகள் சீரியலில் பண்ணிட்டு இருக்காரு. என்ன நேற்று கூப்பிட்டாரு, அதை பற்றி பேசணும். இதெல்லாம் நடக்கிறதுன்னு அதை பற்றி முன்கூட்டியே பேச வேணாம் நீங்கள் இல்லையா? Right, okay. அவரை பார்த்து பேசினா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அசிஸ்டன்ட் டைரக்டர் தங்க மகள் சீரியல். கூடிய நல்ல செய்தி கிடைச்சாலும் கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். பாய் பாய் சொல்லிட்டு.
பாய். I ஒன்று.